இன்றைய மத்திய அரசினுடைய பட்ஜெட் உப்பு சப்பில்லாத பட்ஜெட்டாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். தமிழ்நாடு என்ற பெயரே இடம்பெறவில்லை.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
A B P Nadu நேயர்களுக்கு ஏபிபியின் தமிழ் வணக்கம். ஆஹ் தற்பொழுது நம்முடன் அதிமுக திரு vaigai selvan அவர்கள் நம்முடன் இருக்கிறார். சார் வணக்கம். இன்றைக்கு ம- ந- மத்திய அமைச்சர் nirmala sitharaman நிதி அம- நிதி தாக்கல் பண்ணியிருக்காங்க. அது பட்ஜெட்ல தமிழகம் குறித்து எந்த ஒரு அறிவிப்பும் வரல, இதை எப்படி பாக்குறீங்க?
இன்றைய மத்திய அரசினுடைய பட்ஜெட் உப்பு சப்பில்லாத பட்ஜெட்டாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். தமிழ்நாடு என்ற பெயரே இடம்பெறவில்லை. இது மிகுந்த வருத்தம் அளிக்கக்கூடிய ஒன்றாகும். மேலும் சென்னை மெட்ரோ பணிக்கு நிதி ஒதுக்கப்படவில்லை. ஆந்திரா பீகாருக்கு சிறப்பு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆக யார் இந்த அரசாங்கத்திற்கு தாங்கி பிடிக்கிறார்களோ, தூணாக இருக்கிறார்களோ, துணையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு மாத்திரம், அவருடைய மாநிலங்களுக்கு மாத்திரம் நிதியை ஒதுக்கி இருப்பது பாரபட்சமான மனப்பான்மையை காட்டுகிறது. இது அரசியல் செய்வதைப் போல தோன்றுகிறது. ஆக இது மாத்திரமல்ல, ரயில்வே திட்டங்களுக்கு போதிய நிதி ஒதுக்கப்படவில்லை. வெள்ள நிவாரண தடுப்பு பணிகளுக்காக அஸ்ஸாமுக்கு, ஜார்க்கண்டுக்கு, உத்தரகண்டுக்கு, இமாச்சல பிரதேசத்துக்கு என்று பதினோராயிரத்தி ஐநூறு கோடிகளுக்கு நிதி ஒதுக்கி இருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்படவில்லை. மாநில அரசுகள் சம்பந்தப்பட்ட பத்திரப்பதிவு கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்று மத்திய அரசு வலியுறுத்துகிறது. ஏற்கனவே ஜிஎஸ்டி ஜிஎஸ்டியை கொண்டு வந்து மேலும் மேலும் நம்முடைய நிதியை, வருவாயை அவர்கள் மத்திய அரசுக்கு கொண்டு செல்கிறார்கள். மாநிலத்துக்கு அதனால் ஒரு பயனும் விளையவில்லை. அதுபோல வந்து ஏழை பெண்கள் வந்து வந்து நான்கு ஜாதிகள் இருப்பதாக நிதியமைச்சர் ஒரு புதிய ஒரு சமூக நீதிக்கு பாடம் கற்றுத் தருவதைப் போல விவசாயிகள், இளைஞர்கள் இவர்கள் இருப்பதைப் போல சொல்லுகிறார். ஆக இது ஒரு பாராபட்சமான ஒரு ஒன்றைத்தான் அவர்கள் மேலும் மேலும் சர்ச்சைக்குரிய வார்த்தைகளைத்தான் தொடர்ந்து பயன்படுத்தி வருகிறார்கள். தமிழ்நாட்டுக்கு போதிய நிதி வழங்கவில்லை என்பது கவலை தரக்கூடிய ஒன்று. மேலும் இது போன்றிருக்கக்கூடிய நடவடிக்கையினால் இந்தியா முழுவதுமான சமச்சீரான வளர்ச்சி இருக்காது. இந்த நிதிநிலை அறிக்கை ஒரு வீக்கம். வீக்கம் என்பது ஒரு இடத்தில் பெரிசாகவும், அதான் ஆந்திராவுக்கு பீகாருக்கு பெரிதாகவும், மற்ற இடங்களில் மெலிந்தும் காணப்படுவது சமச்சீரான வளர்ச்சி அல்ல, சமச்சீரான பட்ஜெட்டும் அல்ல என்பதுதான் எங்களுடைய கருத்து.
சார், இப்போ வெள்ள பாதிப்புல பாத்தீங்கன்னா தூத்துக்குடி பகுதி அதிகமா பாதிக்கப்பட்டது. மற்ற மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருந்தாலும் த- தமிழகம் புறக்கணிக்கப்படுது. ஒட்டுமொத்தமா மத்திய அரசு வந்து தமிழகத்தை புறக்கணிக்குதா?
இல்லை, நிச்சயமாக வந்து தூத்துக்குடி போன்ற இருக்கிற பகுதிகளெல்லாம் கடுமையாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த விதமான நிதியையும் ஒதுக்கவில்லை. இது வந்து மாற்றாந்தாய் மனப்பான்மையைத்தான் காட்டுகிறது. ஆக ஒரு சில ஜார்க்கண்டில் ஒதுக்கியிருக்கிறார்கள், இமாச்சலத்தில் ஒதுக்கியிருக்கிறார்கள், உத்தரகாண்டில் ஒதுக்கியிருக்கிறார்கள். அதே போல தமிழ்நாட்டிலும் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நிதி ஒதுக்கியிருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.